வணக்கம் sir, best low budget Bala customer Bala பேசுகிறோங்க. நிறைய கஸ்டமர் ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி மட்டுமே ஒரு 8 வண்டி கிட்ட வந்துக்குது. எல்லா வண்டியும் சேர்த்து நான் ஷாப் டே அப்டேட் பண்ணுறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. இன்றைக்கி சனிக்கிழமை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸ் லீவு. மண்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். அது முன்னாடி நம்ம லொக்கேஷன் பாருங்கள். எஸ்டிஎஸ் கார் வாஷ் அலங்கார் பேக்கரிக்கு சன்ட்ரா பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ் இருக்குது. அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா triple S college, KS lodge, Chennai to Vellore ஹைவேல நம்ம ஆஃபீஸ் ஆண்டை தான் பஸ்ஸே நிற்கும். டென்ஷன் வேண்டாம். ஃபோர்டு ஃபியஸ்டா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வண்டி இப்போ தான் சார் வந்துச்சு. 2006 எஃப்சி லைவ்ல இருக்கிற வண்டி. AC power steering power window வந்துடும். ஒரு diesel variant Ford Fiesta. Customer quoting பார்த்தீங்கன்னா 1.10 கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். டாடா விஸ்டா 2010, 2 owner, VX top model. AC power steering power window back wiper வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கோட கஸ்டமர் கோட்டிங் 1.55, அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகோஷியபிள் தான். ஹுண்டாய் சாண்ட்ரோ 2007, எஃப்சி 27 வரையும் கரண்டில் இருக்கிற வண்டி. எக்ஸோ டாப் மாடல், கோல்டு கலரில் வண்டி சூப்பராக இருக்கும். ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. இது கஸ்டமர் கோட்டிங் வந்து 1.25. நேரில் வந்தீங்கன்னா ஒரு 1.20 கூட வாங்கி கொடுத்துடலாம். மாருதி SS4 2011 sir, ZDI top model. AC power steering power window air bag ஏபிஎஸ்னு வந்துடும். ஒரு டீசல் வேரியண்ட்டு. மைலேஜ்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் சார். 20 21 கிடைக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் சேஃப்டியான வண்டி. வெறும் 2,75,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். ஹுண்டாய் ஃப்ரூட்டிக் வர்ணா, ஃப்ரூட்டிக் வர்ணாவே ஒரு 3 வண்டிக்கு இது உள்ள ஒரு 2 வண்டிக்கு இது இப்போ தான் வந்துக்குது வண்டிங்க. i20 கேட்டிங்க, i20 2 வண்டி வந்துக்குது. 13 11 எல்லா வண்டியுமே இப்போ நான் ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2013, 2 ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. Full and full safety, airbag ABS alloy wheel வந்துடும். இது கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா 3.50 கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக வாங்கி கொடுத்துடலாம். மஹேந்திரா ஜைலோ 2013 D6 top model வண்டி தான். எஃப்சி 28 வரைக்கும் இருக்குது. ஒரு 8 பேர் போகிற ஃபேமிலிக்கு இந்த வெஹிக்கிள் நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா 3.70. நேரில் வந்தீங்கன்னா ஒரு 3.50 கூட வாங்கி கொடுத்துடலாம் சார். சுமோ கிராண்டு 2011, சுமோ விக்டாவில் வர சாதா இன்ஜின், சென்சார் கிடையாது, நார்மல் இன்ஜின் தான். ஏன்னா இந்த இன்ஜின் ரொம்ப ரொம்ப ரேரு, கிடைக்காது. வெறும் 1.60க்கு வாங்கி கொடுத்துடலாம்.
ஃபோர்டு ஆஸ்பயர் 2017, சிங்கிள் ஓனர், ஒரு டீசல் வண்டி, top model, AC, power steering, power window, air bag, ஏபிஎஸ்னு வந்துடும். ஒரு சூப்பரான வண்டி. 4.25 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். ஹுண்டாய் சாண்ட்ரோ 2006, ரெண்டு owner, FC insurance live, AC ஒர்க்கிங்கோட 1.15. இந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் சாண்ட்ரோ 2006, எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, 1.20, 1.15க்கு இதுவும் வாங்கி கொடுத்துடலாம் sir. Maruti Ritz 2012, diesel variant, AC, power steering, power window வந்துடும். எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, AC working, engine 100% sir. இன்ஜின்லலாம் குறைய சொல்ல முடியாது. ஃப்ரண்ட்டு பேக்கு புது பம்பர் மாட்டி கொடுத்துருக்காரு. பெயிண்ட்டு டச்சப் மட்டும் பண்ணிங்க. வெறும் 2,45,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். ஃபோர்டு ஃபிகோ நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. 2011, எஃப்சி 26 வரைக்கும், இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகுது. 1.35, 1.40 அந்த ப்ரைஸ் வரும் சார். ஷிஃப்ட்டு 2014, சிங்கிள் ஓனர், ஒசூர் வண்டி. கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா 4.75 ரூபா, 4.60லாம் சொல்லியிருந்தார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் 4,35,000 ரூபாய்க்கு இந்த வண்டி வாங்கி கொடுத்துலாம். அதேமாதிரி நீங்கள் வர சொல்ல ஐடி ப்ரூஃபோட வாங்க, கம்பல்சரி நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் தருவோம் இந்த வண்டி. எட்டியாஸ் லிவா 2012, நீங்கள் மார்க்கெட் ப்ரைஸில் 3 ரூபா, 3.50 சொல்லிங்கிறாங்க. வெறும் 2,85,000 ரூபா. அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். வரும் ஃப்ரூட்டிக் வர்ணாவே மூணு வண்டி வந்துக்குது. i20 ரெண்டு வண்டி இருக்குது, சரிங்களா? அது வரும். இது ஒரு ஃப்ரூட்டிக் வர்ணா, TN 73 local வண்டி. சும்மா கப்பல் மாதிரி இப்போ தான் வந்துச்சு வண்டி. அதேமாதிரி i20 பாருங்கள், இதுவும் இப்போ தான் வந்துச்சு. வர்ணா இருக்குது. இந்த i20 இப்போ தான் வந்துச்சு. இது ஒரு ஃப்ரூட்டிக் வர்ணா. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் வந்துன்னு இருக்கும், பாருங்கள். எட்டியாஸ் லிவா பார்த்தீங்கன்னா 2.85க்கு வாங்கி கொடுத்துடலாம் சார். 2012, சிங்கிள் ஓனரு, எஃப்சி 27 வரைக்கும், இந்த இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகிற வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஃப்ரூட்டிக் வர்ணா 2013, ரெண்டு ஓனர், எஃப்சி 28 வரைங்கிற வண்டி, top model, AC, power steering, power window, airbag, ABS வந்துடும். 3.90 கேட்டுங்கிறாரு. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா ஒரு 3.80, 3.75 கூட வாங்கி கொடுக்கலாம். சூப்பரான வண்டி. i20 பாருங்கள், 2013, பெட்ரோலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 62,000 ஓடிக்குது. Full and full company service record. நீங்கள் செக் பண்ண வந்தோட எடுத்துக்கலாம். பெட்ரோல் வேரியண்ட்டு. ஒரு ஷோரூமில் போய் வண்டி எடுத்தால் என்ன கண்டிஷனோ அதே கண்டிஷனில் இருக்குது சார். இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸ்லாம் 3 ரூபா, 3.25 ரூபாய்க்கு கம்மி வண்டியே கிடையாது. வெறும் 2,90,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துடலாம். அதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான். i20 மேக்னா 2011, டீசல், எஃப்சி 26 வரைங்குது, இன்சூரன்ஸ் லைவில் இருக்கிற வண்டி, AC working, screen touch, reverse கேமரான்னு கருப்பு நெருப்புன்ற மாதிரி சூப்பராக இருக்குது சார். ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குது பாருங்கள். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. மைலேஜெலாம் வேறு மாதிரி இருக்கும். ஹுண்டாய் i20 ஓட்டினவங்க வேறு வண்டி எந்த வண்டியுமே ஓட்ட மாட்டாங்க சார். சூப்பரான வண்டி. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸு 3 ரூபா, 3.25 ரூபா. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா வெறும் 2,65,000 ரூபா தான். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான்.
ஹுண்டாய் வர்ணா 2007, FC 29 வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸு 1 இயர் இருக்குது. இன்றைக்கி மார்க்கெட் ப்ரைஸு 1.40, 1.50. நேரில் வாங்க சார், வெறும் 1,18,000 ரூபாய்க்கு வாங்கி தரேன் சார். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்னு சொல்லிட்டு வந்தாலே போதும் சார், இன்னும் பெஸ்ட்டான ஆஃபர் தான். டாட்டா நானோ 2012, ரெண்டு ஓனரு, வெறும் 58,000 ரூபாய் வாங்கி கொடுத்துடலாம். சுமோ கிராண்டு 2010, சரிங்களா? AC, power steering, power window, CRD engine, சரிங்களா? வண்டி இன்ஜின் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். ஒரிஜினல் பெயிண்ட்டு. வண்டி எடுத்து ஒரு ரப்பிங் பாலிஷ் போட்டாலே சூப்பராகிடும் சார். வெறும் 1,55,000 ரூபா. Fancy number 900. Scorpio கேட்டிருந்தீங்க, ஸ்கார்பியோ பாருங்கள், 2003, சரிங்களா? எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, வேணும்னா ரினியூல் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை அப்படியே இருக்கிற கண்டிஷனில் எடுத்துமே நீங்களோட ரினியூல் பண்ணிடலாம். டிங்கரிங் பெயிண்டிங்லாம் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் கிளாஸ்லாம் கிராக் இருந்துச்சு, மொத்தமே கம்ப்ளீட்டாக மாற்றியாச்சு. செட்டு புதுசு போட்டுக்கிறாரு. வண்டி இங்கே தட்டினோமா அடுத்து ஒரு 200-300 கிலோமீட்டர்னா லாங்கில் போவோம். ப்ளஸ் இன்ஜினு 2003 ஸ்கார்பியோ வெறும் 1,25,000 ரூபாய் கொடுத்துடலாம். உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் வேணுமா, உங்கள் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதையும் பண்ணி கொடுக்கலாம். அது தனியாக சார்ஜஸ் வரும், மிஸ் பண்ணாதீங்க. நான் பாருங்கள், ஒரு கப்பல் ஃப்ரூட்டிக் வர்ணா வண்டி, வாட்டர் வாஷு ரப்பிங் பாலிஷ் மட்டும்தான் வேலை, மற்றபடி எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. TN 73 நம்ம ராணிப்பேட்டை வண்டி சார். ஆர்சி ஓனர் FC 28 வரைக்கும் இது. இன்சூரன்ஸ் இல்லை, ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துறேன்ட்டாரு. TN 73, AC, power steering, power window, air bag, ABS வந்து இன்டீரியர்லாம் வேறு மாதிரி இருக்கும். என்னோடய சிங்கிள் வீடியோ நான் திங்கக்கிழமை நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். கஸ்டமர் ப்ரைஸு 3.90, நேரில் வாங்க, நெகஷபிள் தான். நீங்கள் ராணிப்பேட்டை வேலூர் கஸ்டமர் இருந்தால் 1 லேக் கட்டினா இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா? நிறைய வண்டிங்க வந்துகிட்டே இருக்கும் சார். ஜென் எஸ்டில் இது மட்டும் இன்னும் டீட்டெயில் வரல, நான் சொல்கிறேன் சார். எர்டிகா 2013, சிங்கிள் ஓனர், ZDI. ஒரு கஸ்டமர் அட்வான்ஸ் போட்டு போனார், அது கொஞ்சம் லேட் ஆகினுக்குது. நிறைய பேர் இந்த வண்டியை கேட்டுங்கிறீங்க. ஏன்னா single owner, ZDI top model, நம்ம திருவண்ணாமலை ரிஜிஸ்டர். ஒரு 2-3 நாள் டைம் கொடுங்க. சப்போஸ் லோன் செட் ஆகலன்னா நான் இந்த வண்டி கொடுத்துடலாம். இப்போதைக்கு நீங்கள் கேட்ட மாரி நான் ஷாப் வீடியோ போட்டேன். இன்றைக்கி மட்டுமே ஒரு 7 வண்டிக்கிட்ட வந்துக்குது சார். நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு, நீங்கள் அடிக்கிற பெல்லில் தான் வந்து நிறைய வண்டிங்க வந்துகிட்டே இருக்குது. அதேமாரி நேற்று போட்ட அந்த ஸ்கூட்டி 2013 அட்வான்ஸ் ஆயிடுச்சு. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக பார்க்குற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் பாலா காசை பற்றி டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் வந்துன்னே இருக்கும். நம்ம லொக்கேஷன் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். நன்றி, வணக்கம்.